இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி அப் டு 7000 rupees cashback பெறுங்க.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் ஜெயம் ரவி நடிக்கும் காதலிக்க நேரமில்லை வரும் ஜனவரி 14 முதல் திரையரங்குகளில்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
10 porutham மட்டும் போதுமா? அப்படி ஒரு கேள்வி இருக்கு. நமக்கு வெறும் அந்த 10 porutham மட்டும் பார்த்தா போதுமா? அந்த 10 பொருத்தமும் பார்த்துக்குங்க. அது நம்மளோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு கண்டிப்பா பாருங்க. ஆனா அது மட்டும் போதாது. எப்படி காலம் வந்து தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோ, அந்த மாரி இந்த விஷயத்தையும் கொஞ்சம் நம்ம அப்டேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான். குருன்ற கிரகம் அந்த பையனோட ஜாதகத்துல இருக்கிற அநேக கிரகங்கள பாக்குதான்னு பார்ப்பேன். ஒரு 5 கிரகத்த பாக்குதா? ஒரு 4 கிரகத்த பாக்குதான்னு. இது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அப்பதான் இவங்க 2 பேரும் உட்கார்ந்து ஒரு இடத்துல பேசுறாங்க கல்யாணத்துக்கு அப்புறம்னா, காம்ப்ளிமென்டரியா இருக்கும் அந்த பேச்சு. ஒருத்தரோட பேச்சு இன்னொருத்தருக்கு எரிச்சல் தரபடி இருக்காது. அதே மாரி அந்த பையனோட ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல இருக்க குரு மேட்ரிமோனியல் வெப்சைட்ஸ் இதெல்லாம் ரொம்ப அதிகமாகி போயிடுச்சு. வீட்ல உட்கார்ந்தபடியே வந்து ஒரு jathagam அதுவே வந்து கம்ப்யூட்டரைஸ்டா அவங்க வந்து ஒரு porutham பார்த்து குடுத்துடுறாங்க. 10 porutham இது சரியா இருக்கு, சரியா இல்ல அப்படி. அந்த மாரி செல்ஃபா பார்த்துக்கிறத முதல்ல தவிர்த்துடுறது நல்லது. அத நல்ல ஒரு கை தேர்ந்த ஜோதிடர்ட்ட கொண்டு போய் குடுத்து அனலைஸ் பண்ணி வாங்கிக்கிறது நல்லது.
இப்ப இதை மட்டும் சேர்த்துறாதீங்க அப்படின்னா அது எதை சொல்லுவீங்க?
ஒரு பெண்ணோட ஜாதகத்துல சந்திரன் இருக்கு. அதே ராசி கட்டத்துல அந்த ஆணோட ஜாதகத்துல ராகு இருக்குன்னா, தயவுசெய்து இந்த 2 ஜாதகத்தையும் சேர்த்துறாதீங்க. ஏன்னா இது என்ன செய்யும் அப்படின்னா.
அப்ப ஏழரை சனிலையோ இல்ல சனி நடந்துட்டு இருக்க ஏதாவது ஒரு காலகட்டத்திலயோ திருமணம் செஞ்சா அது சரியா இருக்குமா? IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை பேசுவதற்காக எண்கணித நிபுணர் பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் மஹாஸ் ராஜா சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
சார், இப்போ பொதுவாகவே வந்து திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா jathagam பாக்குறாங்க. ஜாதகத்திலையும் குறிப்பா அவங்களுக்கு வந்து அந்த 10 porutham பக்காவா இருக்கா அப்படிங்கிறத பாக்குறாங்க. porutham பார்த்து திருமணம் செய்யலாமா சார்?
கண்டிப்பா அப்படித்தானே நம்ம காலங்காலமா வந்து பார்த்துக்கிட்டே வரோம். அப்படி ஆனா 10 porutham மட்டும் போதுமா? அப்படி ஒரு கேள்வி இருக்கு. நமக்கு வெறும் அந்த 10 porutham மட்டும் பார்த்தா போதுமா? அப்படிங்கிறது. நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த 10 பொருத்தமும் பார்த்துக்குங்க. அது நம்மளோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு கண்டிப்பா பாருங்க. ஆனா அது மட்டும் போதாது. எப்படி காலம் வந்து தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோ, அந்த மாரி இந்த விஷயத்தையும் கொஞ்சம் நம்ம அப்டேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான். சரி, நான் எப்படி பார்ப்பேன் அப்படின்னா, 10க்கு 10 பொருத்தமும் நல்லா இருக்குன்னு கூட வச்சுக்கிருவோமே. அது முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்த கண்டிஷனுக்கு நான் என்ன வருவேன்னா, நான் சில செட் ஆஃப் கோல்டன் ரூல்ஸ் வச்சிருக்கேன். நான் அதை ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கேன். அதெல்லாம் பொருந்துச்சுன்னா தான் அந்த பொருத்தத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு போவேன். ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு பெண்ணோட ஜாதகத்துல சந்திரன் எந்த ராசியில நிக்கிதோ, அதுக்கு 6, 8, 12ல அந்த பையனோட அந்த மாப்பிள்ளை பையனோட ராசி வந்து வரக்கூடாது. அப்படி வந்துருச்சுனாலே நானே அந்த பேரண்ட்ஸுக்கே முன்கூட்டி நான் சொல்லிடுவேன். அந்த ஜாதகத்தை நீங்க என்ன யோகமான jathagam இருந்தாலும் அது வேண்டாம். உங்க பெண்ணுக்கு அது சரியா வராது. மேபி அது வேற யாருக்கு வேணா சரியா வரலாம் அந்த யோகமான jathagam. உங்க பெண்ணுக்கு அது சரியா வராது. அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்கன்றுவேன். அது வந்துச்சுன்னா நீங்க என்ன தலைகீழ புரட்டி போட்டு இந்த 10 porutham நீங்க என்ன பார்த்தாலும் எதுவும் வேலை செய்ய விடாது அந்த இடத்துல. ஸோ இது முதல் பாயிண்ட்டு.
இது ரொம்ப ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம். இது எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்படி இருக்கா, இது ஓகே, இது சரியா இருக்கு அப்படின்னா, ஒரு சந்திரனுக்கு இன்னொரு சந்திரன் 5ஆம் இடத்துல இருக்குன்னா டிக்கு, அடுத்த கட்டத்துக்கு போவேன். அடுத்து என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணோட ஜாதகத்துல இருக்க குருன்ற கிரகம் அந்த பையனோட ஜாதகத்துல இருக்கிற அநேக கிரகங்களை பார்க்குதான்னு பார்ப்பேன். ஒரு 5 கிரகத்தை பார்க்குதா, ஒரு 4 கிரகத்தை பார்க்குதான்னு. இது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அப்பதான் இவங்க 2 பேரும் உட்காந்து ஒரு இடத்துல பேசுறாங்க கல்யாணத்துக்கு அப்புறம்னா காம்ப்ளிமெண்ட்ரியா இருக்கும் அந்த பேச்சு. ஒருத்தரோட பேச்சு இன்னொருத்தருக்கு எரிச்சல் தரபடி இருக்காது. அதே மாதிரி அந்த பையனோட ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல இருக்க குரு அந்த பெண்ணோட அநேக கிரகங்களை பார்க்குதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். இது எங்கிருந்து இந்த ரூலை நான் இதுக்கு கொண்டு வந்து கொடுத்துருக்கேன் அப்படின்னா, நம்ம எல்லாரும் ஒரு டாக்டரை பார்க்க போவோம். நமக்கு உடம்பு சரியில்லைன்னா நமக்கு ஒரு ஃபேவரபுளான ஒரு டாக்டர் இருப்பார். கைராசி டாக்டர்னு நம்ம பேர் வச்சிருப்போம். அந்த டாக்டர் உள்ளே போய் பார்த்து அவர்கிட்ட 5 நிமிஷம் பேசிட்டு வந்தாலே போதும், நமக்கு உடம்பு சரியாயிடும். அப்படி ஒரு ஃபீல் கொடுத்துரும். நிறைய பேர் சொல்லுவாங்க, அவர்கிட்ட போயிட்டு ஒரு 50 ரூபா கொடுத்துட்டு வந்துட்டா போதும், எனக்கு ஃபீஸ் கொடுத்துட்டு வந்துட்டா போதும், எனக்கு வந்து உடம்பு சரியாயிடும். இது எங்கே இது வேலை செய்யுது அப்படின்னா, இந்த பின்னணியில் எடுத்துகிட்டு போய் பார்த்தோம் அப்படின்னா, அந்த பேஷண்ட்டோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை அந்த டாக்டர் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு அநேகமாக பார்த்துரும். அப்போ என்னன்னா, இவங்க 2 பேரும் போய் பார்க்கும்போது அந்த ஒரு ஒரு குட் ஃபீல், அதாவது உள்ளே போய் அவரை பார்த்துட்டு வந்துட்டாலே போதும், நமக்கு உடம்பு ரொம்ப ரெஃப்ரெஷ் ஆன ஒரு ஃபீல் கொடுக்கும். அந்த ரூலை தான் கொண்டு வந்து நான் இங்கே வச்சிருக்கேன். அப்போ அந்த இடத்துலயே அது நடக்குதுன்னா, இது நண்பர்களுக்குள்ளேயும் சரியா வரும். ஒருத்தர் ரொம்ப காலகட்டமாக நம்மக்கிட்ட நண்பராக இருக்காருன்னா, நம்மளோட பிறப்பு ஜாதகத்தில் இருக்க குரு அவரோட எல்லா கிரகங்களையும் பார்க்கும், இல்லை அநேக கிரகங்களை பார்க்கும். இது என்னன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது இந்த சலிப்பு தட்டாது. இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ன்ற அந்த ரிலேஷன்ஷிப் வரும்போது அந்த இடத்துல ஒருத்தர் பேசுறது இன்னொருத்தருக்கு எரிச்சல் படும்படியாக இருக்கக்கூடாது. இது பெரும்வாரியாக தடுத்து கொடுத்துரும். அப்போ ஒருத்தர் 2 பேரும் உட்காந்து பேசுறாங்கன்னா சண்டைகள்லாம் வரட்டும், அது 5 நிமிஷத்துல ஒன்றும் அது ஒரு பெரிய விஷயமா அடுத்த கட்டத்துக்கு போகாம, ஏன்னா இந்த டைவோர்ஸுங்கிறதெல்லாம் ரொம்ப மிகப்பெரிய வார்த்தை இன்னைக்கு, அப்படியெல்லாம் போகாம இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு பையனோட ஜாதகத்துல சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கிறோம். குறிப்பா நம்ம ரொம்ப உன்னிப்பா கவனிக்க வேண்டியது இந்த 7ஆம் அதிபதி இல்லை 7ஆம் இடத்துல இருக்க கிரகம். ஏன்னா இதை ஏன் நான் உன்னிப்பா பார்க்க சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை வாங்குறோம், 7ஆம் கட்டத்துல ஒரு கிரகம் இருக்குன்னா நிச்சயமா அந்த கிரகம் தான் இவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இல்லை ஒரு பெண்ணோட ஜாதகத்துல ஒரு கிரகம் இருக்கு, அது சனியாவே இருக்கட்டுமே, அந்த இடத்துல 7ல சனி இருந்தால் கல்யாணம் ஆகாது, இல்லைன்னா 2 தடவை கல்யாணம் ஆகிடும், ஆச்சு பூச்சுன்னுவாங்க. கல்யாணம் எல்லாம் நடக்கும். அந்த கல்யாணத்தை யார் தீர்மானிக்க போறா இல்லை யார் பண்ண போறா அப்படின்னா, அந்த 7ல இருக்கிற கிரகம் தான், 7ஆம் இடத்துல இருக்கிற கிரகம் தான் அவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்க போகுது. அந்த கிரகத்துக்கு உண்டான தெய்வத்தை இவங்க எந்த லெவலுக்கு கெட்டியமா புடிச்சுக்கிறாங்களோ இவங்களுக்கு அடுத்தடுத்து அந்த கல்யாணத்துக்கு உண்டான வேலைகள் நடக்க ஆரம்பிக்கும். சரி, அப்போ 7ஆம் இடத்துல பையனோட ஜாதகத்துல சுக்கிரன் இருக்கு, ஒரு பெண்ணோட ஜாதகத்துல 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குன்னா, இது மாதிரி ஒரு ஆப்டான jathagam உலகத்திலே கிடையாது.
அப்போ ஒரு சுக்கிரன் இருக்கிற இடத்துல அது 7ஆம் இடத்துல தான் இருக்கணுன்றது இல்ல. நான் ஒரு உதாரணத்துக்காக 7ஆம் இடம்னு சொன்னேன். வேற ஏதாவது ஒரு இடத்துல சுக்கிரன் இருந்து அதே இடத்துல மேட்சிங்கா இந்த பையனோட ஜாதகத்துல செவ்வாய் இருக்குன்னா, அந்த ஜாதகத்துல மத்த பொருத்தங்கள்லாம் முன்ன பின்ன இருந்தாலும் தைரியமா கல்யாணம் பண்ணலாம். அந்த இடத்துல பிரச்சனைகள் ரொம்ப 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 அதாவது ரொம்ப சால்வ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள் தான் அவங்க 2 பேருக்குள்ள வரும். ஏன்னா கணவன் மனைவின்னு நம்ம அந்த அந்த ரிலேஷன்ஷிப்குள்ள வரும்போது நிச்சயமா பிரச்சனைகள் வராம இருக்கவே இருக்காது.
<laughs>
சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அது வந்தாலும் அப்படி மழை மாரி தெரிஞ்சாலும் அது பாட்டு ஒரு பனி மாரி போய்க்கிட்டே இருக்கும். ஸோ இது மாரி இன்னும் நெறைய விஷயங்கள் இந்த பொருத்தம்னு வரும்போது நான் பார்ப்பேன். அப்படி பார்க்கறதுனால தான் இந்த சக்சஸ் ரேட்டுன்னு என்னால குடுக்க முடியுது. இதுவரைக்கும் போனவங்க, நாங்க நல்லா இருக்கோம் சார் அப்படின்ட்டு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ரீசன் என்னன்னா, ஏற்கனவே இந்த 10 பொருத்தம் மட்டுமே பார்த்து குடுக்காம, இந்த ஆஸ்பெக்ட்லயும் நான் பார்க்க ஆரம்பிப்பேன். இப்படி பார்த்து குடுக்கறதுனால தான் அத சக்சஸ்க்கு என்னால கொண்டுட்டு போ முடியுது.
இப்ப பொதுவாவே வந்து மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு ஆப் இருக்கு, 10 பொருத்தத்துல உங்களுக்கு எத்தனை பொருத்தம் இருக்கு, ஓகே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், இந்த மனநிலையில தான் அவங்க இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க சொல்ற விஷயம் அப்படின்னா அது என்னது சார்?
பொதுவா இந்த மாரி இன்னைக்கு இருக்கிற ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, செல்ஃபா இவங்களே அனலைஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்க சொன்ன மாரி இப்ப இந்த மேட்ரிமோனியல் வெப்சைட்ஸ் இதெல்லாம் ரொம்ப அதிகமாகி போயிடுச்சு. வீட்ல உட்கார்ந்தபடியே வந்து ஒரு jathagam அதுவே வந்து கம்ப்யூட்டரைஸ்டா அவங்க வந்து ஒரு porutham பார்த்து குடுத்துடுறாங்க. 10 porutham இது சரியா இருக்கு, சரியா இல்ல அப்படின்னு. அந்த மாரி செல்ஃபா பார்த்துக்கிறத முதல்ல தவிர்த்துடுறது நல்லது. அத நல்ல ஒரு கை தேர்ந்த ஜோதிடர்ட்ட கொண்டு போய் குடுத்து அனலைஸ் பண்ணி வாங்கிக்கிறது நல்லது. அதே மாரி இது இது வெறும் நம்ம செல்ஃபா பார்க்கறதுனால என்ன நடக்குது அப்படின்னா, நான் இப்ப அனலைஸ் பண்ணிக்கிட்டது என்ன அப்படின்னா, நல்ல நல்ல ஜாதகங்கள இவங்களே பார்த்து ரிஜெக்ட் பண்ணி விட்டுர்றாங்க. இல்ல அந்த கம்ப்யூட்டர் கிட்ட குடுக்குறாங்க. அது என்ன பண்ணும்? அது 10 porutham பார்க்கும். அதோட இன்டெலிஜென்ஸ்க்கு அது என்ன சொல்லுதோ அந்த ரிப்போர்ட்ட வச்சு தான் இவங்க அடுத்த கட்டத்துக்கே மூவ் பண்றாங்க. அப்படி பண்ணாதீங்க. ஏன்னா நல்ல ஜாதகங்கள் எவ்வளவோ இருக்கு. அது தள்ளி போய்க்கிட்டே இருக்கு. இவங்க எது ப்ராப்ளமேட்டிக்கா இருக்கோ அத தான் கண்டிப்பா போய் சூஸ் பண்றாங்க. அது பொண்ணா இருந்தாலும் சரி, பையனா இருந்தாலும் சரி. அது இப்ப சமீபத்தில ரொம்ப அதிகமா நடக்கிற மாரி நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இவங்களோட ஜோதிட நாலேட்ஜ வச்சு இவங்க பார்க்குறாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. இது எப்படி செல்ஃபா ஒரு மெடிகேஷன் நம்ம பண்ணிக்கிறோமோ, அது எவ்வளோ டேஞ்சரோ, அத விட டேஞ்சர் இது. அதனால அத கொஞ்சம் தவிர்த்துட்டு, நல்ல எக்ஸ்பீரியன்ஸான இருக்கக்கூடிய அஸ்ட்ராலஜர்ட்ட கொண்டு போய் குடுத்து, அதுக்கான ரிசல்ட்ட வாங்கிக்கிறது நல்லது. இந்தந்த ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்க தாராளமா அந்த அஸ்ட்ராலஜர்ட்ட என்னென்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே கேட்கலாம். porutham பார்க்கும்போது. இந்த உறவு எத்தன வருஷத்துக்கு கொண்டுட்டு போகலாம்? குறிப்பா இந்த ஒரு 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 ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், இந்த கணவன் மனைவின்னு ஒரு இத வந்து ரிலேஷன்ஷிப்குள்ள இவங்க போப்போறாங்க. கல்யாணத்துக்கு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, அந்த இடத்துல உங்களுக்கு என்னென்ன ஆஸ்பெக்ட்ல நீங்க கேள்வி கேட்கணுமோ எல்லாத்தையுமே தைரியமா கேளுங்கன்றேன் நானு. அந்த இடத்துல தாராளமா கேளுங்க. இந்த உறவு எவ்வளோ நாளைக்கு நீடிக்கும்? இது இவங்களுக்கு என்னெல்லாம் பிளஸ் இருக்கு, என்ன மைனஸ் இருக்கு? இது யாருமே கேட்கிறதே இல்ல. பெண் தரப்புலருந்து வராங்கன்னா, அவங்கள பொறுத்த மட்டும் அது சரியா தான் இருக்காங்க. அந்த பெண்ண பொறுத்த மட்டும். அப்ப அந்த பையன் சரியா வருவானான்னு தான் பார்க்குறாங்க. இந்த கேரக்டருக்கு ஜோதிட ரீதியா அந்த பையன் வந்து சரியா வருவாப்லயா? எந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போவாப்ல? அந்த மாரி எல்லா ஆஸ்பெக்ட்லயும் பாருங்க. அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. நான் அப்படிதான் பார்த்து சொல்லுவேன். பிளஸ் இருந்தாலும் பிளஸ் இருக்குன்றுவேன். அந்த இடத்துல மைனஸ் இருந்தாலும் மைனஸ் இருக்க தான் செய்யும். அதை எப்படி நீங்க டேக்கிள் பண்ணி கொண்டு போலாம். நிச்சயமா 100% பொருத்தம் இருக்கிற மாரி jathagam இதுவரைக்கும் உலகத்திலேயே கிடையாது. அப்படி யாரும் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கவும் இல்ல. ஏன்னா இறைவன் தான் தான் இறைவன்ங்கிறத இந்த கல்யாண விஷயத்துல தான் நம்மகிட்ட காட்டுவாரு. அப்போ அது வந்து பிரபஞ்சம் வந்து ஏற்கனவே சில விஷயத்த டிசைட் பண்ணிட்டு தான் நமக்கு ஜாதகங்களே அனுப்ப ஆரம்பிக்குது. அப்படின்றப்போ, நம்ம அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோட இது எது நமக்கு வேணுமோ, நம்ம யாருங்கிறது நமக்கு தெரியும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம், நம்மளோட கேரக்டர் என்னன்னு. அப்படி இருக்கும்போது அதுக்கு ஏத்த மாரி அந்த ஆப்போசிட்ல பையனோ, பொண்ணோ அதுக்கு ஏத்த மாரி நீங்க பார்க்கிறது பெட்டரா இருக்கும்.
திருமணம் அப்படிங்கும் பொழுது பொருத்தத்தோடு சேர்த்து இந்தந்த விஷயங்களையும் பாருங்க அப்படின்னு சொன்னீங்க. அதுல வந்து இந்தந்த மாதிரியான இணைவுகள் இருந்தா அது சிறப்பா இருக்கும்னு சொன்னீங்க. இப்ப இதை மட்டும் சேர்த்துறாதீங்க அப்படின்னா அது எதை சொல்லுவீங்க?
இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, ஒரு பெண்ணோட ஜாதகத்துல சந்திரன் இருக்கு. அதே ராசி கட்டத்துல அந்த ஆணோட ஜாதகத்துல ராகு இருக்குன்னா, தயவுசெய்து இந்த 2 ஜாதகத்தையும் சேர்த்துறாதீங்க. ஏன்னா இது என்ன செய்யும் அப்படின்னா, எலியும் பூனையுமா இருக்கிற மாரியே இருக்கும். ஏதாவது ஒண்ணு, அதாவது ஒரு நபர் வந்து இன்னொரு நபர ஓவர்டேக் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாப்புல. இல்லன்னா அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில எல்லாத்துக்கும் காரணம் நீதாங்கிற மாரி அவங்கள ப்ளேம் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாரி இருக்கும். அந்த வாழ்க்கை அவ்வளோ ஸ்வீட்டா வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. இந்த மாரி பகை கிரகங்களா இருக்கக்கூடிய கிரகங்கள எந்த லெவல்லயும் இணைச்சிடாதீங்க. ஒரு இடத்துல ராகு இருக்கு அப்படின்னா, இன்னொரு இடத்துல சனி இருக்கு அப்படின்னா, அது ரொம்ப பெரிய ஏதாவது தொந்தரவுகள குடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப எதெல்லாம் கொஞ்சம் பெட்டரா இருக்கும் சார்? எந்த மாரி காம்பினேஷன்லாம் அப்படின்னா, இத எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இது இரு ஜாதக கூட்டு விளைவுன்னு சொல்லுவோம். ஒரு 2 பேரோட ஜாதகத்த நம்ம ஒண்ணுத்துக்கு மேல ஒண்ணு அப்ளை பண்ணி பார்க்கும்போது, யாரோட கிரகம் இன்னொரு கிரகத்த போய் டச் பண்ணுது, அத பொறுத்து தான் அந்த ரிலேஷன்ஷிப் எவ்வளோ ஸ்மூத்தா போப்போதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ ஒரு ஒரு இடத்துல இருக்க கிரகம் அதுக்கு நேரா அகைன்ஸ்டா இருக்கக்கூடிய இன்னொரு கிரகத்தோட இணைக்கும்போது என்ன பண்ணும்? 2 இடத்துலயும் கிரகத்துக்கு சண்டை நடக்கும். அந்த சண்டை தான் நீங்க 2 பேரும் போட்டுக்கிற சண்டை. அதாவது கணவன் மனைவிக்குள்ள நடக்கிற சண்டை. ஸோ இத அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா, அந்த மாரி ஜாதகங்கள தவிர்த்துறது நல்லது. உங்களுக்கு எது ஃபேவரபிளா இருக்கோ, ஒரு உதாரணத்துக்கு ஒரு பெண்ணோட ஜாதகத்துல குரு இருக்கு. அதுக்கு நேர் ஆப்போசிட்ல சுக்கிரன் இருக்குன்னா தாராளமா சேர்க்கலாம். ஒண்ணும் செய்யாது. அந்த மாரி ஒரு இடத்துல சந்திரன் இருக்கு. இதுல இருக்கிறதுலே பெஸ்ட் சாய்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு பெண்ணோட ஜாதகத்துல இருக்க சந்திரன் மேல ஒரு ஆணோட ஜாதகத்துல இருக்க குரு இருக்கு அப்படின்னா, அத விட ஒரு சூப்பர் சாய்ஸ் வேற எதுவும் இருக்க முடியாது. ரொம்ப நல்லா இருக்கும். அந்த லைஃப் பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் அழகா விட்டு குடுத்துட்டு போவாங்க. 2 பேரும் நெருக்கமா, அதாவது ஒண்ணா உட்கார்ந்து பேசுறதுக்கோ, டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கோ அதிகமா ஒரு கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா, ஒரு காதலர்கள் மாரி லைஃப்ப கடைசி வரைக்கும் கொண்டுட்டு போறதுக்கு இந்த கிரகங்கள் அவங்கள அழகா கைட் பண்ணி கூட்டிட்டு போகும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் வாலண்டியரா நீங்களா பார்த்துட்டு, ஒரு ஜோதிடரோட அட்வைஸ எடுத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போங்க.
சரி, இப்ப வந்து ஒரு குறுகிய காலத்துல நல்ல மணமகன் நல்ல மணமகள் அமையணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது என்னது சார்?
பொதுவா அந்த நான் எல்லாருக்கும் சொல்றது என்னன்னா, அந்த கிரகம் உங்களுக்கு அனுமதி குடுக்கணும். கிரகம் அனுமதிச்சிருச்சு அப்படின்னா, நிச்சயமா உங்களுக்கு கல்யாணம் நீங்க தடுத்தாலும் அந்த கல்யாணம் நடந்து தான் ஆகும். அந்த ஈவென்ட் நடக்கும்.
எல்லாரும் குரு பலன் வந்துருச்சா அப்படின்னு கேட்பாங்க. குரு பலன் வந்துருச்சுன்னா கல்யாணத்துக்கு பார்க்கலாம் அப்படின்னுவாங்க. ஆனா என்னோட ஆய்வு என்ன அப்படின்னா, சனி அந்த இடத்துல ஒத்துழைக்கணும். ஏன்னா அந்த கர்மா உங்களுக்கு வழி விடணும். நீங்க கல்யாணம் பண்றதுக்கு உண்டான வழி விடணும். அப்போ உங்களோட 7ஆம் அதிபதியவோ இல்லை 7ஆம் இடத்தையோ சனி கோச்சாரத்துல பார்க்குற அன்னைக்கு தான் உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அது கூட உங்க கர்ணநாதனும் வேலை செய்யணும். அந்த இடத்துல நின்று பார்த்துருச்சுன்னா நிச்சயமா உங்களுக்கு கல்யாணம் அந்த டயத்துல தான் நடக்கும். இது வரைக்கும் உலகத்துல நடந்த எல்லா கல்யாணத்தையும் எடுத்து அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா நான் சொன்ன ரூல் அங்கே பொருந்தி வரும். சரி சார், இதை நான் கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணணும். அந்த நேரம் வரும்போது நமக்கே அது தோணிரும், எனக்கு ஏதோ ஒரு பரிகாரம் செஞ்சால் நான் கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கேன் அப்படின்னு அந்த ஒரு எண்ணம் வந்துருச்சு அப்படின்னா என்ன செய்யலாம் ஃபர்ஸ்ட்டு அப்படின்னா, நம்மளை விட வயதான மரங்கள் நம்ம ஏரியாலேயே நிறையா இருக்கும். இப்போ 200 வருஷம் வாழ்ந்த மரம் இருக்கும். எல்லா லொக்காலிட்டிலையும் நான் ஊரில் இருக்கேன், ஏதோ ஒரு ஊர், எந்த ஊரில் இருந்தாலும் சரி, அந்த மரத்துக்கு போயிட்டு அந்த மரத்துக்கிட்ட போய் நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி பாருங்க. ஏன்னா அது நல்லா வாழ்ந்திருக்கு அந்த மரம். கிட்டத்தட்ட நம்ம வீட்டில் ஒரு பெரியவங்க ஒரு 90 வயசு 100 வயசுல ஒரு பெரியவங்க இருந்தால் நம்ம போய் ஆசீர்வாதம் வாங்குவோம் இல்லையா? அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு அந்த மரத்துக்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குங்க. கல்யாணங்கிற அந்த விஷயம் ரொம்ப வேகமாக கூடி வரும். அதே போல் உங்கள் 7ஆம் இடத்துல என்ன கிரகம் நிற்கிதுன்னு பாருங்க. ஒவ்வொரு ஜாதகத்திலையும் 7ஆம் இடம்னு இருக்கும். லக்னத்துலேருந்து எண்ணி வரும்போது அந்த இடத்துல ஒரு கிரகம் நிற்கும். உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒருவேளை அந்த இடத்துல வந்து சனின்ற கிரகம் இருக்குன்னு வச்சுக்கிறோமே, அந்த 7ஆம் இடத்துல நிற்கிற சனின்ற கிரகம் தான் உங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்க போறாருங்க. அப்படின்னா என்ன, உங்க குலதெய்வத்தை நல்லா கெட்டியமா பிடிங்க, காவல் தெய்வங்களை போய் வழிபாடு பண்ணுங்க. அந்த இடத்துல என்ன கிரகம் நிற்கிதோ இதுக்கு பரிகாரம் அதுதான். ஒருவேளை அந்த இடத்துல குரு இருக்கு அப்படின்னா நல்ல ஒரு நல்ல ஒரு உயர்ந்த ஆன்மா, ஒரு மகானை போய் வழிபடுங்க. உங்க குலதெய்வத்தை நல்லா இறுக்கமா பிடிங்க. அந்த இடத்துல வேற ஒரு கிரகம் சுக்கிரன் இருக்கு, ஒரு பெண் தெய்வத்தை, அழகா இருக்கக்கூடிய ஒரு பெண் தெய்வத்தை போய் வழிபாடு பண்ணுங்க. ராகு இருக்கு, சில பேர் ராகு காலத்துல போய் துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடுவாங்க. 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறவங்க அதை போய் செஞ்சாங்கன்னா குயிக்கா கேட்கும், அது உடனே வேலை செய்யும். அப்போ அந்த கிரகம் தான் உங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்க போகுது. இது என்ன செய்யும் அப்படின்னா, இந்த வழிபாடை தொடர்ந்து நீங்க பண்ணிட்டு வரும்போது என்ன செய்யும் அப்படின்னா, உங்களுக்கு ஏத்த பொண்ணோ பையனோ உங்களுக்கு வர மாதிரி அந்த சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ ஒரு விஷயத்த, ஒரு ஈவெண்ட்டை ஃபாஸ்ட் பண்ணணும் அப்படின்னா இதுதான் பரிகாரம். இதெல்லாம் தாண்டி கல்யாண கோலங்கள்ல இருக்கக்கூடிய தெய்வங்களை போய் வழிபாடு பண்ணுங்க. அது முருகனா இருக்கலாம், பெருமாளா இருக்கலாம், கல்யாண கோலத்துல இருக்கணும் அவங்க. அந்த தெய்வங்களை போய் நீங்க அடிக்கடி போய் பார்க்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இமேஜ் உங்க மனசுல பதியணும். அந்த கல்யாணங்கிற ஈவெண்ட் ரொம்ப வேகமா நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை இந்த கிரகங்கள் அமைச்சு கொடுக்கும்.
சார், இப்போ பொதுவா வந்து ஏழரை சனி இந்த காலத்துல வந்து நிறைய பேருக்கு வந்து அப்பதான் வந்து வரன்கள் எல்லாம் வர ஆரம்பிக்குது. ஆனா மக்கள் வந்து சனி போயிட்டு இருக்கு, இப்ப வந்து நம்ம கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க. அப்ப ஏழரை சனிலையோ இல்ல சனி நடந்துட்டு இருக்க ஏதாவது ஒரு காலகட்டத்திலயோ திருமணம் செஞ்சா அது சரியா இருக்குமா சார்?
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா, இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் தான் நிறைய பேருக்கு திருமணம் நடக்கும். அந்த காலகட்டத்தில் அந்த ஈவெண்ட் நடக்கணுங்கிறக்காக தான் அந்த சனி கிரகம் அந்த இடத்துக்கு வர்றாரு. அப்போது நிச்சயமாக அந்த கல்யாணங்கிற ஈவெண்ட்டை நடத்தி வச்சுட்டு போயிடுவார். எதுக்கு அப்படின்னா, அந்த கல்யாணத்து மூலமா உங்களுக்கு ஏதோ ஒரு படிப்பினைய குடுக்கறதுக்கு தான் அந்த 7 1/2 சனியில உங்களுக்கு திருமணம் நடக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, ஒருவேளை கல்யாணமே நடக்கல அப்படின்னா, ஏதோ ஒரு படிப்பினைய அந்த இடத்துல குடுக்க தான் போறாரு. ஒரு கஷ்ட காலத்த ஏதோ ஒண்ணு செய்ய தான் போறாரு. அதுக்கு நமக்கு ஒரு வாழ்க்கைங்கிற ஒரு விஷயத்த அமைச்சு குடுத்து, அதுல சில படிப்பினையும் சேர்த்து குடுத்துட்டு போக போறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால 7 1/2 சனியில தைரியமா கல்யாணம் பண்ணுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளோ, இல்ல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளோ வரலாம். அத வந்து அழகா டேக்கிள் பண்ணி கொண்டு போங்க. அதுக்கு முன்னாடி நான் இந்த சொன்னேன் இல்லையா, நெறைய பொருத்தங்கள் எப்படி பார்க்கணும், எந்தெந்த மாரியான விஷயங்களுக்கு நம்ம பார்க்கலாம். இத்தன ஆங்கிள்ல செக் பண்ணதுக்கப்புறம் இதெல்லாம் ஓகே அப்படின்னா, நான் கடைசியா ஒரு ஆயுதம் வச்சிருக்கேன். அதுதான் பிரசன்னம். அன்னைக்கு அவங்க பேரண்ட்ஸ் வர்றாங்க, எனக்கு பொருத்தம் பார்க்கறக்கு அவங்க பிள்ளைங்களுக்கு porutham பார்க்கறதுக்காக எடுத்துட்டு வராங்க அப்படின்னா, அன்னைக்கு ஒரு பிரசன்னம் பார்ப்பேன் அவங்கள வச்சுட்டு. அந்த பிரசன்னம் பாசிட்டிவா வந்துருச்சுன்னா, அந்த கல்யாணத்துக்கு கிரீன் சிக்னல் உடனே பண்ணிருங்க அப்படின்னுவேன். அந்த இடத்துல அந்த பிரசன்னம் அந்த அளவுக்கு ஃபேவரபுளா வரல அப்படின்னா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இல்ல இந்த வரன் உங்க பெண்ணுக்கோ, பையனுக்கோ ஏத்ததா இல்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. இந்த பிரபஞ்சம் இன்னும் ஒரு கொஞ்ச நாள் நமக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஒரு சரியான வரன உங்ககிட்ட உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டும். அது வரைக்கும் உங்க வழிபாட பண்ணிக்கிட்டே வாங்க. நான் குடுத்திருக்க மாரி இந்த 7ல நின்ன கிரகத்துக்கு உண்டான வழிபாட பண்ணிக்கிட்டே வாங்க. நிச்சயமா ஒரு நல்ல வரன் உங்க வீட்டுக்கு கண்டிப்பா கிடைப்பாங்க அப்படின்னு நான் சொல்லி அனுப்புவேன் நான்.
சார், இப்போ வந்து ஏழரை சனி காலத்துல வந்து திருமணம் செய்யலாமா அப்படிங்கிற விஷயத்துக்கு சொன்னீங்க. இப்ப ஏழரை சனி தவிர்த்து அஷ்டம சனி, அஷ்டமார்த்த சனி அப்படின்னு சொல்லி நிறைய இருக்கு. அந்த காலத்திலையும் வந்து திருமணத்துக்கு இப்ப நீங்க சொன்ன விஷயம் தானா, இல்ல அது மாறுபடுமா சார்?
எல்லா காலகட்டத்திலயும் கல்யாணம் பண்ணலாம். அதுக்காக அஷ்டம சனி நடக்குது, நான் கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதெல்லாம் இல்ல. அந்த ஈவென்ட் நடக்கணும் அப்படின்னு நமக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, நீங்க என்ன தடுத்தாலும் சரி, இல்ல இன்னும் ஒரு 2 வருஷம் நான் தள்ளி போடுறேன் அப்படின்னு சொன்னாலும், அதுக்கும் அந்த கிரகங்கள் உங்களுக்கு அனுமதி குடுக்கணும். அப்படி குடுத்துச்சுன்னா மட்டும் தான் தள்ளி போட முடியும். இன்னைக்கு இருக்கிற பெரிய ஒரு பேச்சுவார்த்தையே என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் இருக்க பேச்சு பொருள் என்ன அப்படின்னா, நெறைய பேர் கல்யாணத்த தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. அத வந்து கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு அத கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். ஏன்னா நீங்க என்னதான் வெயிட் பண்ணி எவ்வளோதான் நீங்க சூஸ் பண்ணி பண்ணாலும், அந்த கிரகங்கள் உங்களுக்கு என்ன குடுக்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கோ, காலம் கடந்தாலும் அத குடுத்தே தீரும். நம்ம நினைக்கிறது என்னன்னா, இன்னும் கொஞ்சம் மெச்சூரிட்டி வரட்டும். இன்னும் கொஞ்சம் எனக்கு நான் இன்னும் நெறைய செட்டில் ஆகணும். நான் இன்னும் பொருளாதாரத்தில பெருசா வளரணும். நீங்க என்ன பண்ணாலும், அதுக்கு ஏத்த மாரி கிரகங்களும் பலப்படுத்திக்கிட்டே வரும். உங்கள வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கும். அத விட சரியான நேரத்தில கரெக்ட்டான ஒரு வரன பார்த்துட்டீங்க அப்படின்னா, உடனே திருமணத்துக்கு உண்டான அந்த அந்த திருமண உறவுக்குள்ள போயிடுறது ரொம்ப நல்லது. எர்லியா சில விஷயங்கள செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் லைஃப் வந்து நிச்சயமா, ஏன்னா கல்யாணங்கிறது ஒரு சென்டர் கோடு மாரி. ஏன்னா அதுக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கை வந்து அது ஒண்ணும் கிடையாது. அது அம்மா, அப்பாவோட இருக்கும். அவங்களோட அரவணைப்புல நம்ம வளர்றோம். இந்த கல்யாணங்கிற ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் தான் உண்மையிலேயே லைஃபோட மிக சிறந்த, இல்ல மிக முக்கியமான பகுதிகள நம்ம பார்க்க போறோம். அப்படின்றப்போ நல்லா தயாரானதுக்கப்புறம் நல்ல மைண்ட் செட்டோட அந்த கல்யாணங்கிற உறவுக்குள்ள வந்தீங்கன்னா, நிச்சயமா இந்த கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து உறுதுணையா இருக்கும். சில பேரு வந்து எனக்கு நான் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன் சார். ஆனா இந்த கல்யாணங்கிற ஒரு விஷயம் மட்டும் தள்ளி போய்க்கிட்டே இருக்கு அப்படின்னா, எனக்கு எப்படி தான் இத உடைக்கிறதுன்னு தெரியல. இது என்ன பண்ணாலும் எங்களுக்கு அப்படி எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க நெறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, திருவண்ணாமலையில வெள்ளிக்கிழமை கிரிவலம் போங்க. உங்களால முடிஞ்சதுன்னா எல்லா வெள்ளிக்கிழமையும் போங்க. இல்ல மாசத்துல வர ஒரு வெள்ளிக்கிழமையாவது அட்லீஸ்ட் போயிட்டு வாங்க. இந்த திருமணத்துல என்ன தடை இருக்கட்டும், ராகு கேது பிரச்சனை இருக்கட்டும், தோஷம் இருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும். இதெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு, உங்களுக்குன்னு ஒரு வரன நிச்சயமா வந்து இந்த கிரகங்கள் அந்த அந்த அண்ணாமலையாரோட அருளால அடுத்த கட்டத்துக்கு உங்கள கூட்டிட்டு போகும்.
திருமணத்துக்கு porutham பார்ப்பதுல தொடங்கி என்ன மாதிரியான கிரகங்களை வந்து நம்ம கவனிக்கணும், porutham பார்க்கறதோடு சேர்த்து இந்தந்த விஷயங்களையும் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியும், எந்தெந்த கோவிலுக்கு போயிட்டு வரலாம், திருமண வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம இருக்க அவங்க என்ன மாதிரியான வாழ்வியல் விஷயங்களை வந்து பின்பற்றணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை சொன்னீங்க. நிச்சயமா இது பார்க்கிற நேயர்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்குங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் ஜெயம் ரவி நடிக்கும் காதலிக்க நேரமில்லை வரும் ஜனவரி 14 முதல் திரையரங்குகளில்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.